அனைவருக்கும் வணக்கங்க. நான் இப்போ வந்துங்க உளுந்து சத்து மாவு செய்கிறேங்க. அதாவது பொண்ணுங்க வயசுக்கு வந்தால் இதை அவசியம் கொடுக்கணுங்க. ஏன்னா பொண்ணுங்களுக்கு எலும்பு உறுதியாகும், வயிற்று வலி போகும், எலும்பு தடமாகும், கால்சியம் இருக்குது. அதனால் அவசியம் இந்த மாவை பசங்களுக்கு கொடுக்கணுங்க. அது செய்யலைன்னா தான் நாட்டுப்புறத்தில் செய்கிறதுங்கிறது. இது அவசியம் கொடுத்தே ஆகணுங்க. அதுக்காக அதை செய்யலாங்க. வாங்க பாருங்கள், என்னென்ன பொருள் அது செய்யறதுன்றதை பார்க்குறேன் பாருங்கள். உளுந்துங்க, உளுந்து அதாவது பொட்டு பொட்டு எடுக்காத கருப்புளுந்து உடச்சதுங்க. ஒரு கப்பு ஒரு கப்பு எடுத்துக்கணும். நான் கொஞ்சோண்டு எடுத்துருக்கிறேனுங்க. ஒரு கப்பு. இது நாட்டு சக்கரைங்க. பனை வெல்லம் போட்டால் நல்லா இருக்குங்க. பனை வெல்லம் ஒரு இந்த கப்பில் ஒரு கப்பு உளுந்து எடுத்தால் ஒரு முக்கால் கப்பு பனை வெல்லம் போட்டுக்கோங்க. இந்த கொப்பரைங்க, இது அதுக்கு பதிலாக நாட்டு சக்கரையும் போட்டுக்கிறணுங்க. இது பாருங்கள், கொப்பரை ஒரு கொப்பரை போட்டால் போதுங்க. இது ஒரு கொப்பரை, ஏலக்காய் ஒரு நாலு இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதை இப்போ வந்து நான் வாணலியில் கொட்டு பொன்னிறமாக வறுக்கணுங்க. அந்த இதை நான் வறுக்கிறேன் பாருங்கள், வறுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், உளுந்து வறுத்து வச்சிட்டேன். அடுத்தது ஏலக்காய் உளுந்து ரெண்டையும் ஒன்று சேர்த்திக்க போகிறேனுங்க. இதையெல்லாம் இந்த மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன்னு பாருங்கள். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இது நைஸ் ஆனதுக்கப்புறம் இந்த கொப்பரையும் கொஞ்சம் வறுத்து வச்சுக்கணுங்க. தூள் பண்ணி வறுத்து வச்சுக்கணுங்க. நான் தூள் பண்ணலை, அதனால் வெல்லம் இதெல்லாம் மூணையும் போட்டு ஆட் பண்ணி மாவு செஞ்சுக்கலாங்க. மிக்சியில் போட்டு மாவு செஞ்சுக்கலாம். நான் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேனுங்க. பாருங்கள், மிக்சியில் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதே ப கருப்புளுந்து, கொப்பரை, பனை வெல்லம் போட்டு மூணையும் போட்டு ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேங்க. இந்த மாவு அவ்வளோ நல்ல சத்து மாவுங்க. உளுந்து சத்து மாவுன்னு சொல்கிறதுங்க இதை. இதுதாங்க பசங்க பொண்ணுங்களுக்கு கொடுக்கணுங்க. பொண்ணு வயசுக்கு வந்துடுச்சுன்னா இது அவசியம் கொடுக்கணும். எலும்பு வளர்ச்சி, கால்சியம் எல்லாமே இதில் இருக்குது. ஏதாவது கால்சியம் இருக்குது, அதனால் எலும்பு வளர்ச்சி வருங்க. இப்போ குழந்தைங்களுக்கு எலும்பு உறுதியாக இருக்குது, வயிற்று வலி எல்லாமே நல்லா ஆகுங்க. அதுக்காக வயிற்று வலி வரும் சில குழந்தைங்களுக்கு, அதுக்கெல்லாம் இது கொடுத்தோம்னாக்கா வயிற்று வலியெல்லாம் போயிடுங்க. அதனால் அவசியம் உங்கள் வீட்டில் பிள்ளைங்க வயசுக்கு வந்துச்சுன்னா அவசியம் இதை செஞ்சு கொடுங்க. ஒரு மாதம் இதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. பிள்ளைங்களுக்கு நல்ல உடம்பு வளர்ச்சியும் ஆகும், எலும்பு வளர்ச்சி இருக்கும், வயிற்று வச்சு அதாவது முக்கியமாக வயிற்று வலி இல்லாமல் இருக்குங்க. இதை கொடுத்து பாருங்கள். வணக்கங்க.